ஊடகத்தில் கேட்குறீங்க, edappadi palaniswami சேர்ந்தவர்களுக்கு இன்கம் டாக்ஸ் ரைடு போறது மிரட்டி கூட்டணி கொண்டு வர்றதுக்கான்னு கேட்குறாங்க. மிரட்டிலாம் கூட்டணி கொண்டு வர வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஒரு கட்சியோட கூட்டணி வேணும்னா அந்த கட்சிக்கு பொதுச்செயலாளர் இருக்கிற பழனிசாமி அண்ணன் அண்ணன் பழனிசாமி கிட்ட பேசினாலே கூட்டணி கொண்டு வர முடியுமோ? கூட்டணி கொண்டு வரணும்னு நினைச்சா நாங்க நட்போட பேசுவோம் அப்படின்னு சொல்றாரு. அது கிளியரா சொல்லியிருக்காரு. நான் வந்து பழனிசாமி என்கிற ஒரு சுயநல மனிதரை அம்மாவின் கட்சியை சுயநலத்திற்காக தன்னை வழக்குகள்லேருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுகவிற்கு அவர் மறைமுகமாக உதவி செய்து வருகிறார் என்பதை தான் நான் போற இடங்களெல்லாம் சொல்லிட்டு வரேன். அதனால அங்குள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் ரெட்டை இலையை அவர் கைப்பற்றி வச்சிருக்காருங்கிற ஒரே காரணத்திற்காக, அவருக்கு பணபலத்தோடு இருக்காருங்கிற காரணத்தினால அவருடைய திமிருக்கும் அவருடைய சுயநலத்துக்கும் நீங்க இடம் கொடுத்து காவடி தூக்குனீங்கன்னா, நான் தானே சொல்றேன், விழித்துக் கொள்ள வேண்டும் என்றால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் கட்சிக்கு, புரட்சி தலைவர் கண்டெடுத்த கட்சிக்கு மூடு விழா நடத்தக்கூடிய அளவுக்கு பழனிசாமி சென்று விடுவார். ஏன்னா அவரு அவர் ஒன்றும் கஷ்டப்பட்டு உழைச்சோ அந்த கட்சிக்கு, இப்ப தலைவருக்கு அந்த கட்சியை எப்படி ஆரம்பிச்சான்னு தெரியும். அவர் மறைவுக்கு பிறகு அம்மா அவர்கள் போராடி அந்த பதவிக்கு வந்தார்கள் தெரியும். இவர் ஒரு லாட்ரி சீட் அடிச்ச மாதிரி யோகத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு. அதை அதனுடைய அருமை தெரியாமல் நான்கு ஆண்டு முதலமைச்சர் பதவி இருந்தப்ப அவர் எப்படி அதை பிடித்து வைத்திருக்கார் என்பது தெரியும். அது நான்கு ஆண்டு பதவி இருந்தப்ப அங்க உள்ள நிர்வாகிகள் அம்மாவுடைய ஆட்சி போயிடக்கூடாதுன்னு அமைதி காத்தது வேறு. இப்பொழுது அமைதி காத்தால் வருங்காலத்தில் அம்மாவின் கட்சிக்கு முடிவுரை எழுதக்கூடிய நிலைக்கு அவர் செஞ்சார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் தானும் தனது குடும்பத்தினர் மீதும் வழக்கு வராமல் இருக்கிறதுக்கு திமுகவுடைய மறைமுக கூட்டணி வச்சிருக்கார். திமுகவுடைய தேர்தல் வெற்றிக்கு உதவி செய்வதற்காக அவர் தனியா நிற்கணும், மெகா கூட்டணி அமைங்கிறார். எங்க போய் கூட்டணி அமைக்க முடியும்? எல்லா கட்சிகளும் அந்த கூட்டணி அல்லது எங்கள் கூட்டணி இருக்கிறப்ப இவர் யாரோட கூட்டணி அமைக்க போறாரு? போகாத ஊருக்கு வழி சொல்லிட்டு இருக்காரு.